வெர்செய்ல்ஸ் உடன்படிக்கையின் சரத்துகளை hitler எதிர்த்தல். வெர்செய்ல்ஸ் உடன்படிக்கையின் சரத்து அப்படின்னா ரூல்ஸ். இப்போ ஒரு உடன்படிக்கை பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு சில ரூல்ஸ் போடுவாங்க இல்லைங்களா? அந்த ரூல்ஸை வந்து இன்னொரு நாடு ஏற்றுக்கணும் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த ரூல்ஸை hitler வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்கிறாரு. எப்படின்னு பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் ஹிண்டன்பர்க் இயற்கை எய்தவே சான்சலராக இருந்த hitler குடியரசுத் தலைவராகவும் இராணுவத்தின் தலைமை தளபதியாகவும் பொறுப்பேற்றார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹிண்டன்பர்க் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை எய்துறார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவராக இருக்கார். ஸோ அவர் இயற்கை எய்தின உடனே ஏற்கனவே வந்து சான்சலராக இருக்கார், மத்திய அமைச்சராக இருக்கார் hitler. அவர் என்ன பண்ணிட்டாரு, புதிய குடியரசுத் தலைவர்லாம் வேண்டாம், நானே குடியரசுத் தலைவராகவும் இருக்கிறேன், இராணுவத்துடைய தலைமை தளபதியாகவும் நானே இருக்கிறேன், அனைத்தும் நானே அப்படின்னு சொல்லிட்டு hitler வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அவர் தான் அப்படின்னு ஒரு முழு சர்வாதிகாரியாக வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பேற்றுக்கிறார். எதுக்கப்புறம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் ஹிண்டன்பெர்க் இயற்கை எய்தவே, அவர் தான் அப்போ குடியரசுத் தலைவராக இருக்கார். இருந்த உடனே மத்திய அமைச்சர் அவர் தான், அவருக்கு அப்புறம் அவர் தான் பவர், மத்திய அமைச்சர் சான்சலருக்கு தான் பவர். இவர் என்ன பண்ணிடுறாரு, குடியரசுத் தலைவர்கள் தேர்தலெல்லாம் வேண்டாம், நானே குடியரசுத் தலைவராக இருக்கேன், நானே இராணுவ தலைமை தளபதியாகவும் இருக்கேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முழு பொறுப்பை இவரே ஏற்றிருக்கிறார். ஹிட்லருடைய அயலுறவு கொள்கையானது ஜெர்மனியின் படைபலத்தை முன்பிருந்தது போலவே பெருக்குவது. அதாவது என்ன, ஹிட்லருடைய அயலுறவு கொள்கை என்ன அப்படின்னா என்னுடைய படைபலத்தை வந்து நான் முன்பிருந்தது மாதிரியே பெருக்கி தான் வச்சிருப்பேன் அப்படிங்கிறாரு. ஜெர்மனி வலுவிழந்த போ வலுவிழந்து போவதற்கு காரணமாக இருந்த வெர்சைல்ஸ் உடன்படிக்கையின் சரத்துக்களை ஏற்காமல் மீறுவது அப்படின்ற அப்படின்றத நோக்கமாக கொண்டிருந்தது. என்ன அப்படின்னா hitler வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய படைபலத்தை நான் எவ்வளவு ஸ்ட்ராங்காக பெருக்கணுமோ அவ்வளோ ஸ்ட்ராங்காக பெருக்கிக்கிட்டு தான் இருப்பேன். ஏன்னா இந்த வெர்சைல்ஸ் உடன்படிக்கையுடைய சரத்து ரூல்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா படைகளை வந்து இதுக்கு மேலே நீங்கள் பெருக்கக்கூடாது, படைகளை நீங்கள் இவ்வளவு தான் வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரியான ரூல்ஸை போட்டிருக்குது. அதனால் hitler என்ன பண்ணுறாரு, என் படைபலத்தை எவ்வளவு இன்க்ரீஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் தான் முடிவெடுக்கணும், நான் என் படைபலத்தை இன்க்ரீஸ் பண்ண தான் செய்வேன், சரிங்களா? அதுக்கு எதிராக இருக்கிற இந்த உங்களுடைய வெர்சைல்ஸ் உடன்படிக்கையுடைய ரூல்ஸ் வந்து எதிராக இருக்குது அப்படின்னா அந்த ரூல்ஸை வந்து நான் ஏற்க மாட்டேன், நான் மீறுவேன் அப்படின்னு சொல்லிட்டு hitler வந்து பார்த்தீங்கன்னா வெர்சைல்ஸ் உடன்படிக்கையுடைய சரத்துக்களை வந்து எதிர்க்கிறாரு.